வெண்பா, சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி. விளக்கம்: உண்மை நெறிப்படி கூறுவதாயின், உலகத்தில் பிறந்த மனிதர்களில் இரண்டு வகை ஜாதியினர் தான் உள்ளனர். ஒருவர் அடுத்தவருக்குக் கொடுத்து உதவும் நல்ல குணம் படைத்த மேலோர், மற்றொருவர் தன்னிடம் உள்ளவற்றை அடுத்தவருக்குக் கொடுத்து உதவாத கீழோர். மேலோர் கண்ட நீதி நெறி நூலில் சொல்லப்பட்ட விஷயம் இதுதான். நேர்மை, இரக்கம், தைரியம், பணிவு, பொறுமை, இரக்கம், விசுவாசம் மற்றும் பெருந்தன்மை ஆகியவை மேலோர்கள் கொண்ட என்ற நல்லொழுக்கங்கள் ஆகும். இவை யாவும் இல்லாமல் ஈகை குணம் சிறிதும் இல்லாதவர்கள் கீழோராவார்கள். இதை நன்றாக உணர்ந்து கொள். இந்த உலகத்தில் தம்மிடம் உள்ள பொருளை யார் பிறருக்குக் கொடுக்கிறார்களோ அவர்களே பெரியவர்கள், அப்படிக் கொடுக்காமல் இருக்கிறவர்கள் சிறியவர்கள் என்று ஔவையார் சொல்கிறாள். தமிழ்நாட்டில் ஈகையின் பெருமையை பல புலவர்கள் மிகச் சிறப்பாகச் சொல்லியிருக்கிறார்கள். திருவள்ளுவர் அதை மிகச் சிறப்பித்துப் பேசுகின்றார். ஈபவனுக்கு வாங்குகிறவன் இருந்தால்தான் பெருமை. ஈதலினால் ஒருவனுக்கு இன்பம் வரவேண்டுமானால் அவனிடத்தில் ஏற்றுக் கொள்பவன் ஒருவன் இருக்க வேண்டும். ஆகையால் ஒரு வகையில் பார்த்தால் ஈதலும் ஏற்றலும் ஒன்றாகவே நிகழ்வன என்று தெரியும்.